புனர்பூசம் நட்சத்திரம் நேர்மையையும் ஒழுக்கத்தையும் கைவரப் பெற்றவர்கள். உடைப்பட்ட நட்சத்திரம் போலவே இவர்களின் வாழ்விலும் மாற்றங்களும் ஏற்ற இறக்கங்களும் கட்டாயம் உண்டு.
ஆனால் போராடி வெற்றி பெறும் இவர்களுக்கு உண்டு.
துவண்டு போக மாட்டார்கள். ஆன்மீக நாட்டம் கொண்டவர்கள். தன் மனைவியின் அன்பை பொழிபவராக இருப்பர். காலபுருஷ அமைப்பில் உஜ்ஜயஸ்தானத்தில் இந்த புனர்வசு மூன்றாம் பாவகத்திலும் நான்காம் பாவகத்திலும் அமைகிறது. ஆகவே திருமணம் மற்றும் கிரகப்பிரவேசம் செய்வதற்கு சரியான நட்சத்திரம். புதிய முயற்சிகளை இந்த நட்சத்திரத்தில் எடுப்பது வெற்றியை கொடுக்கும். வங்கி தொடர்பான முயற்சிகளை இந்த நட்சத்திரத்தில் எடுப்பது நன்மையையும் தரும். புனர்பூசம் வலிமையாக ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு உள்ளுணர்வு திறன் அதிகமாக இருக்கும். ஆகவே எதனையும் யோகித்து கண்டறியும் ஆற்றலை பெற்றவர்களாக இருப்பர். கடகத்திற்கு புனர்பூசம் பிரவேசித்து குரு அமரும்பொழுது உச்சம் பெறும் தன்மையை குரு பெறுகிறார். எதையும் விட்டுக் கொடுக்கும் பரந்த மனம் படைத்தவர்களாக இருப்பர். தொழில்
எடுத்த வேலையை முழுமையாக செய்து முடிக்க முயற்சியெடுத்துக் கொண்டே இருப்பார்கள். பொருளாதாரம் மற்றும் கணக்கியல் துறைகளாக இருந்தால் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள்.
வங்கியாக இருந்தால் பொருளாதாரத்தை திறம்பட கையாளும் அமைப்பை பெற்றவர்களாக இருப்பர். ஆசிரியர் மற்றும் கல்வித்துறை போன்றவற்றை நிர்வகிப்பதில் வல்லவர்கள். குறுக்கு வழி இவர்களுக்கு தெரியாததால் எதிரிகளிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதே நட்சத்திரத்தில் வியாழனும் சந்திரனும் இருக்கப் பெற்றவர்கள் பொருளாதாரத்தை நிர்வகிக்கும் திறனும் எந்த பிரச்சனையையும் எளிதாக கை லாவகமும் கைவரப் பெற்றவர்கள். ஆரோக்கியம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பித்தம் தொடர்பான பிணிகளும் கொழுப்பு மற்றும் சர்க்கரை நோய் தொடர்பான பிணிகளும் ஏற்பட வாய்ப்புண்டு.
குறிப்பாக உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம்.
புனர்பூச வேதை நட்சத்திரம்.
வேதை என்பது தொந்தரவுகளையும் மனஸ்தாபங்களையும் ஏற்படுத்தும் நட்சத்திரமாகும். மிதுனம் ராசியில் உள்ள பாதம் திருவோணம் வேதையாகவும், கடக ராசியில் உள்ள பாதத்திற்கு உத்திராடம் வேதையாகவும் வருகிறது.
புனர்பூச நட்சத்திர பரிகாரம்.
இந்த நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக தேவர்களின் தாயாக அதிதி வருகிறது. ஆகவே வேலூரிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லும் பாதையில் வாணியம்பாடி அருகே அருள்மிகு அதிதீஸ்வரர்.
புனர்பூச நட்சத்திரத்திற்குரிய நாளில் வழிபடும் போது உங்களின் தோஷங்கள் குறையப் பெற்று உங்கள் வாழ்வில் புதிய திருப்பங்கள்
புதன் புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள்.
அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும்.
சாதாரண கணக்காளரிலிருந்து உயர் பதவிக்கு படிப்படியாக உயர்வீர்கள். பெயரும் புகழும் உங்கள் திறமைக்கு தக்கபடி கிடைக்கும். அது ஒன்றும் குறைவாக இருக்காது.
பல கலைகளில் ஞானம் பெறுவீர்கள். அன்பா அபரிவிதமா செல்வமும் உண்டு. பெரியோரிடம் மரியாதை காட்டுவீர்கள். சந்தோஷத்தை அடைவீர்கள்.
புதன் புனர்பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள்.
கணக்கு வழக்கில் அதிக திறமை உள்ளவர். அதே சமயத்தில் பல்வேறு துறைகளிலும் பாடுபடக்கூடியவர். வேலை விஷயத்தில் ஜாதி இனப்பிரிவுகளை லட்சியம் செய்ய மாட்டீர்கள். உங்களில் சிலர் சிறந்த ஜோதிடராகலாம். மேலதிகாரிகளின்
ஆதரவையும் பெறுவீர்கள். உங்களுடைய பதவி அதிகாரம் நிறைந்ததாக இருக்கும்.
உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் நல்ல மதிப்பு உண்டு.
புதன் புனர்பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள்.
உங்கள் தொழிலோ உத்தியோகமோ
கௌரவத்தையும் மதிப்பையும் கொடுக்கும். பண விஷயத்தில் உங்களுக்கு சிறிது கண்டிப்பு. புதன் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள்.
புகழும் பணமும் பெற்று
அதிகார வர்க்கத்தின் செல்லப்பிள்ளையாக இருப்பீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் குரு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் குரு இருந்தால் அந்த நபர்கள் பொதுவாக நல்ல குணாதிசயங்களைக் கொண்டிருப்பார்கள்.
அவர்கள் நட்பாக பழகும் குணம், பொய் பேசாத தன்மை, நல்ல வாக்குவன்மை, அழகான தோற்றம், நன்றி மறவாத குணம் போன்ற சிறப்பான பண்புகளைப் பெறுவார்கள்.
வெளிப்படையாதுவான குணம் மற்றவர்களிடையே நன்மதிப்பை பெற்றுத்தரும்.
மேலும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
புனர்பூசத்தில் குரு இருந்தால் ஏற்படும் பொதுவான பலன்கள்.
நல்ல குணாதிசயங்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல குணம் கொண்டவர்கள்.
அவர்கள் மற்றவர்களிடம் நட்பாக பழகுவார்கள், பொய் பேச மாட்டார்கள், அழகான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள், நன்றி மறக்காதவர்களாக இருப்பார்கள்.
வெளிப்படையான குணம். அவர்களின் வெளிப்படையான குணம் மற்றவர்களிடையே நல்ல மரியாதையை பெற்றுத்தரும். ஆன்மீக நாட்டம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
சாந்தமான குணம், சாதுவான குணம், கருணை மற்றும் அன்பான செயல்கள் அவர்களின் தோற்றத்தை மேலும்
குரு பெயர்ச்சி பலன்கள்.
பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகும்போது அது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களைத் தரும். குரு புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். எல்லாவித உல்லாசங்களையும் அனுபவிப்பீர்கள். அதோடு பெரும் கௌரவத்தையும் பெறுவீர்கள்.
நடுவயது காலம் வரை இல்வாழ்க்கை உரசல்கள் நிறைந்ததாகவே இருக்கும்.
உங்கள் மனைவிக்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தேவை.
அவரிடம் இரக்கமும் அனுதாபமும் காட்ட வேண்டும்.
வேலையையும் பொது ஜனவரி சேவையையும் தவிர வேறு கடமைகளும் உங்களுக்கு உண்டு என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
குரு புனர்பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். பிறருக்கு உதவி செய்வீர்கள். உறுதியான ஆன்மீகக் கொள்கைகளை உடையவர்.
பணமும்
புகழும் ஏராளமாகவே கிடைக்கும். மனைவியிடம் ஆதரவு. குடும்பத்தில் அமைதியையும் அந்நியோன்னியத்தையும் காக்க வேண்டும்.
குழந்தைகள் உங்களை மிகவும் மதிப்பதோடு
மெச்சவும் செய்வார்கள். அரசாங்கத்திலோ அல்லது அரசியலிலோ உங்கள் குழந்தைகள் உயர் பதவியை அடைவார்கள். குரு புனர்பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள்.
இந்த பாதத்தில் சூரியனும் இருந்தால்
அரசியலில் அல்லது அரசியல் வட்டாரங்களில் அரும் பதவி பெறுவீர்கள்.
நண்பர்கள் உதவுவார்கள். பணம்,
புகழ்,
செல்வத்தோடு வாழ்வீர்கள். குரு புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். குரு இந்த இடத்தில் புகழை அள்ளிக் கொடுப்பாரே தவிர பணமோ மகிழ்ச்சியோ தரமாட்டார். நண்பர்களால் உறவினர்களால்
உபத்திரவம்தான் உண்டு.
ஆனால் மற்றவர்கள் உங்களை தெய்வம் என போற்றுவார்கள். புதன் பார்வை குருவுக்கு கிடைத்தால் நீங்கள் ராஜயோக வாழ்க்கையை அடைவீர்கள். கட்டிடங்களும் சொந்தமாகப் பெறுவீர்கள். பெண்கள் மத்தியில் பிரபலமாவீ. இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app. Rishikastro app for QR code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.psssrf.org in Rishikastro app will Rishikastro app QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் புதன் மற்றும் குரு பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ன ஜாதகத்தில் புதனும் குருவும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishikastro app QR code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.psssrf.org. Pondicherry.
உங்கள் ஜன ஜாதகத்தில் புதனும் குருவும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள
www.
PSSSRF org இணையதளத்திலும் ரிஷிகெஸ்டோல் கோட் புதன் 374 401 428 485 182 509 536 563 பயன்படுத்தி.